Hi, I am Praveen Kumar, Ulundurpet Mahalakshmi பல்நோக்கு மருத்துவமனையில் ஃபார்மசிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மருந்து எடுத்து கொடுக்குறது மட்டும் ஃபார்மசிஸ்டோட வேலைன்னு நினச்சிட்டு இருக்கோம். பட் ஆனால் பேக் எண்டில் எவ்வளோ வேலை இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். First one temperature. Refrigerator temperature வந்து டூ டு எயிட் டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் பண்ணிருக்கோம். ரூமோட டெம்பரேச்சர் வந்து twenty to twenty five degree செல்சியஸில் மெயின்டைன் பண்ணிருக்கோம். இந்த டெம்பரேச்சரை நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதால மெடிசன் இன்எஃபெக்ட் ஆகாமல் தடுக்கிறோம். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். Second one short expiry FIFO method. FIFO மெத்தட்னா first in first out. First வர பேட்சை ஃபஸ்ட்டு வெளியே அனுப்புவோம். ஸோ இதுதான் FIFO method. For எக்ஸாம்பிளுக்கு மார்ச்சில் ஒரு நூறு டேப்லெட் வருது, ஏப்ரலில் ஒரு நூறு டேப்லெட் வருதுன்னா FIFO method படி ஃபஸ்ட்டு வந்த மார்ச்சில் வந்த டேப்லெட்டை தான் சேல்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் ஏப்ரலில் இருக்கிற டேப்லெட்டை சேல்ஸ் பண்ணணும். இன்கேஸ் ரெண்டுமே எக்ஸ்பைரி ஆகலை அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு வந்த மார்ச்சில் இருந்த டேப்லெட்டை தான் சேல்ஸ் பண்ணணும். Third one stock monitoring. Every month once என்ன டேப்லெட் அவைலபிளாக இருக்குது, என்ன டேப்லெட் அவைலபிளாக இல்லை, என்ன டேப்லெட் ஃபாஸ்ட் மூவிங், என்ன டேப்லெட் ஷார்ட் எக்ஸ்பைரி, இது எல்லாத்தையும் மானிட்டரிங் பண்ணி நெக்ஸ்ட் மந்த்துக்கான பர்ச்சேஸ் ஆர்டரை இந்த மந்த்து பிளான் பண்ணி வச்சுக்குவோம். இன்கேஸ் இமிடியேட்டாக ஒரு மெடிசன் தேவைப்படுது அப்படின்னா உடனடியாக ஸ்டாக் ஆர்டர் போட்டு உடனே ரிசீவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால் ஸ்டாக் அவுட்டுன்ற ஒரு இஷ்யூவே இல்லாமல் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணலாம். Next cut strip policy. Cut strip பாலிசினா நம்ம எப்படியும் டேப்லெட் பேஷண்ட்டுக்கு வந்து கட் பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். கட் பண்ணி கொடுக்குறோன்னா அதை கட் பண்ண டேப்லெட்டை நம்ம ஜிப் கவர் மூலமாக வச்சு ஃபாலோ பண்ணலாம். பார்த்தீங்கன்னா drug name, batch number, expiry இதை வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஜிப் கவர் பாலிசி எதுக்காக நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஷண்ட்டுக்கும் என் கூட ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ்க்கும் கரெக்டான பேஷண்ட்டுக்கு கரெக்டான டேப்லெட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி அஸ் அ ஃபார்மசிஸ்ட்டாக எவ்ரி பேஷண்ட்டோட ப்ரிஸ்கிரிப்ஷன்லையும் கரெக்டான மெடிசன் இருக்கா, கரெக்டான டோஸ் இருக்கா, இதை என்ஷூர் பண்ணிவிட்டு காலைல சாப்பிடணுமா, நைட்டு சாப்பிடணுமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடணுமா, சாப்பிட்டதுக்கு முன்னாடி சாப்பிடணுமா, இதை டபுள் செக்அப் பண்ணிவிட்டு கரெக்டான பேஷண்ட்டுக்கு கரெக்டான மெடிசனை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் எங்களோட மெயின் ரோலே. மகாலட்சுமி பல்நோக்கு மருத்துவமனை twenty four into seven pharmacist எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எப்போ வேணால் வந்து மெடிசன் வாங்கிக்கலாம். சப்போஸ் உங்களால் வர முடியல அப்படின்னா ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்பில் உங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷன் சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் தேவையான மெடிசனை கரெக்டாக ப்ராப்பராக கொரியர் பண்ணி உங்களுக்கான தேவையான அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணி விட்ருவோம்.